அந்த எட்டுக்கால் பூச்சி அவ்வலையின் ஒரு பாகத்தில் இருக்கின்றது. அந்த வலையில் ஏதேனும் பூச்சிகள் அகப்பட்டால் அவைகளை பிடித்து தின்னவும் செய்கின்றது. ஆனால் மேற்படி நூலை கொண்டு கட்டப்பட்ட உலகத்தை தானாகவே அழித்து தன் உள்ளிலே கொண்டு போய் சொஸ்தமாயிருக்கின்றது. திரும்பவும் அப்படியே கட்டுவதும் அழிப்பதுமாக இருக்கின்றது. இவ்விதம் கட்டுவதும் அழிப்பதுமாயிருந்து கடைசியில் அதன் புச்சம், அதாவது அதனுடைய முடிவிலிருந்து அந்த நூல் அற்றுப்போகின்றது. அப்பொழுதுதான் கட்டின உலகத்தில் தானே விழுந்து சாகிறது. ஆனால் அந்த நூல் வெளியில் சிறிது தூரத்திலிருந்து அறுந்து போனால் அருந்த துண்டோடு பசையாகிய நூலை தொடுத்துச் சேர்த்து முன்பிரகாரம் கட்டுவதும் அழிப்பதுமாக இருக்கிறது. நூலாக கட்டிய பசை அதனுடைய உடற்கடையாகிய உற்பத்தி ஸ்தானத்திலேயே அற்றுப்போகும்போது செத்துப் போகின்றது. ஆனால் தன்னுடைய சக்தியாயிருக்கின்ற பசையான நூலை வெளியில் விடாமல் உள்ளேயே வைத்துக் கொண்டிருந்தால் அது ஒரு காலத்தும் நசித்துப் போகிறதில்லை. அதை தன்னுள்ளே நிறுத்தாமல் வெளியில் விட்டதனால் தான் அதற்கு நாசம் வந்தது. இது போலவேதான் நமக்கு கர்மம் என்று சொல்லுகின்ற வாயுவாயிருக்கின்ற ஒரு நூல். அது எவ்விதம் என்றால், நமது ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயு என்னும் நூலை நாம் வெளியில் விட்டு உலகத்தை கட்டி அந்த உலகத்தில் மோகாந்தகாரர்களாய் தன்னைத்தான் அறியாமல் நான் மிகவும் சமர்த்தன், பெரிய சாணி, மானி, பிரபு, சிரேஷ்டன், பண்டிதன், ஞானி என்றும் மற்றுமுள்ள அனைவரும் நிக்கிருஷ்டர்கள் என்று சொல்லி ராகத்வேஷம் முதலாகிய துர் அபிமானத்துடன் இருக்கிறோம். ஆனால் மேற்சொன்ன பிரகாரம்தான் தான் கட்டிய உலகத்தை தானே அழித்து தனது உள்ளே சேர்த்து சொஸ்தமாயிருக்கவும் செய்கிறோம். அந்த சந்தர்ப்பத்தை தான் தூங்குகிறது என்று சொல்லுகிற அவஸ்தை. அந்த அவஸ்தையில் நமக்கு உலகம் உண்டோ? இல்லை. ஏன்? தன்னுடைய சக்தி தன்னில் அடங்கி சொஸ்தமாயிருந்ததால்.